ரிஷி முனிவர்கள் சிறப்பு பார்வையில அத்ரி மகரிஷியை பத்தி பார்க்கலாம். பிரம்மாவினுடைய மானசீக புத்திரரா அவதரிச்சவங்க அத்ரி மகரிஷி. இவங்களே பிரஜாபதி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த சப்த ரிஷிகளுமே பிரம்மாவினுடைய ஆணைக்கேற்ப பூலோகத்துக்கு வந்தாங்க. இந்த சப்த ரிஷிகளுமே யாகங்கள் செய்யறது, யாகங்கள் செய்ய வைக்கிறது, அதனுடைய விளக்கங்களை எல்லாருக்கும் எடுத்து சொல்றது, இதுதான் இவங்களுடைய தய தலையாய பணி. அத்ரி மகரிஷி கற்பில சிறந்த அனுசியாவை திருமணம் செஞ்சு கொண்டாங்க. சூரிய சூரிய சந்திரனுக்கு ஒப்ப அத்ரி மகரிஷி திகழ்ந்தாங்க அவங்க வாழ்ந்த காலத்துல. அத்ரி மகரிஷி காலத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே போர் நடந்தது. அப்போ நடந்த போர்ல அசுரர்களுடைய அம்பு மழையால சூரியன் மறை அது சூரியனே மறைகிற அளவுக்கு பூலோகம் முழுவதும் இருளால சூழப்பட்டதாம். அது ஏன்னு பார்த்தோம்னா அசுரர்களுக்கு பொதுவா இருட்டுல, அதாவது இரவு பொழுதுல பலம் அதிகம். அதனால தேவர்கள்லாம் கொஞ்சம் சீக்கிறதுல கொஞ்சம் கடுமையா இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால தேவர்கள்லாம் சேர்ந்து வந்து அத்ரி மகரிஷியை சொல்லி அத்ரி மகரிஷியை சூரியன் மாதிரி பிரகாசமா இருக்க வச்சு பூலோகத்துக்கு ஒளி கொடுத்து அதன் மூலியமா அந்த தேவர்கள் அசுரர்களை வென்றாங்க. அனுஷியா அம்மா கர்தமர் தேவசூதியின் பெண் மகளா அவதரிச்சாங்க. இவங்க ஸ்ரீ ராமபிரான் வனவாசம் வந்த போது அத்ரி மகரிஷி அனுஷியா தேவியினுடைய ஆசிரமத்துல ஒரு நாள் தங்கி இருந்தாங்க. அப்படி தங்கி இருந்த அன்னைக்கு அனுஷியா தேவி தன்னுடைய நகைகள் ஆபரணங்கள் எல்லாத்தையும் சீதா தேவிக்கு அணிவிச்சு அழகு பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம மேலும் பல அறிவுரைகள் சொன்னாங்க. அத்ரி மகரிஷியும் அனுஷியா தேவியும் ருசம் அப்படின்ற மலை மீது கடுமையான தவம் இருந்தாங்க. பொதுவா தவம் இருக்கிறவங்க யாரோ ஒரு இறைவனை நோக்கியே இருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா மும்மூர்த்திகளை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்கிறாங்க. இவங்க தவத்துக்கு மெச்சிய இறைவன் மும்மூர்த்திகளும் இவங்க ரெண்டு பேருக்கும் காட்சி கொடுத்தாங்க. அப்ப உங்க தவத்துக்கு மெச்சி நாங்க வந்து காட்சி கொடுத்திருக்கோம், உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு மும்மூர்த்திகளும் கேட்க, நாங்க புத்திர பேரு வேண்டி தவம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொன்னாங்க. அப்ப மும்மூர்த்திகளை தரிசனம் பார்த்த அத்ரி மகரிஷியும் அனுஷியா தேவியும் போற்றி புகழ்ந்து பாடினாங்க. அப்ப மும்மூர்த்திகளும் இவங்களுக்கு ஆசி கொடுத்தாங்க. நீங்க தியானம் செய்த வண்ணம் இருக்க உங்களுக்கு மும்மூர்த்திகளுடைய அம்சமா மூன்று குழந்தைகள் பிறப்பாங்கன்னு ஆசையும் கொடுத்து மறைஞ்சிட்டாங்க.